வணக்கம், இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட ஆடியோ பதிவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கொடுத்ததுதான் அது.
ஆமா.
அதனோட மைய கருத்து இதுதான். இயேசு சிலுவையில பிசாசோட அதிகாரத்தை ஒழிச்சிட்டாரு. அதனால இப்போ பிசாசுக்கு எந்த அதிகாரமும் இல்லையாம்.
சரி.
இந்த குறிப்பிட்ட பார்வை சில வேத வசனங்களை ஆதாரமா காட்டுது. அதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலச போறோம். வாங்க.
ஆமா, இது முழுக்க முழுக்க அந்த ஒளிப்பதிவு முன்வைக்கிற விளக்கங்களை சார்ந்ததுதான். அவங்க எப்படி வசனங்களை பாக்குறாங்க, குறிப்பா இயேசுவோட மரணம், உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அந்த அதிகாரம் எப்படி கைமாறுச்சுன்னு அவங்க எப்படி விளக்குறாங்கன்னு பாப்போம்.
சரி, அந்த பதிவோட முதல் பாயிண்டே ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. என்னன்னா, பிசாசுக்கு இப்ப சக்தி ஜீரோ.
பூஜ்ஜியம்.
ஆமா, ஜீரோ. அவனை வந்து பல் பிடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி சொல்றாங்க. சீரலாம், ஆனா ஒன்னும் செய்ய முடியாதாம்.
ஓஹோ.
இதுக்கு ஆதாரமா மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு வசனத்தை காட்டுறாங்க. உயிர்த்தெழுந்த இயேசு சொல்றாரே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு.
ம் சகல அதிகாரம்.
ஆமா, அந்த பதிவின்படி இது சகல அதிகாரம், கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம இயேசுவுக்கு போயிடுச்சுன்னு சொல்றாங்க.
சரி, இந்த அதிகார மாற்றம் எப்படி நடந்துச்சு? அதுக்கு அந்த பதிவு என்ன சொல்லுது? முன்பின் நிலை இருக்கும்ல.
ஆமா, அதுக்கு அவங்க எபிரேயர் இரண்டு பதினாலு வசனத்தை கையில எடுக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்றாங்க.
எபிரேயர் ரெண்டு பதினாலு. சரி.
அதாவது இயேசு வரத்துக்கு முன்னாடி மரணத்தின் மேல அதிகாரம் யாருக்கிட்ட இருந்துச்சு?
பிசாசு கிட்ட. அதானே அந்த பதிவு சொல்லும்.
ஆமா, மரணத்துக்கு அதிகாரியா பிசாசு இருந்தான். ஆனா மனுஷங்க மாம்சமும் ரத்தமும் உடையவங்களா இருந்ததுனால இயேசுவும் அதே மாதிரி ஆனார்னு அந்த பதிவு விளக்குது.
ம் எதுக்கு அப்படி ஆனாரு?
எதுக்குன்னா, அந்த பதிவு சொல்றபடி மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு.
ஓ, அப்ப இயேசுவோட மரணமே பிசாசோட அதிகாரத்தை உடைக்கிறதுக்கான கருவியா இருந்திருக்கு.
கரெக்ட். அந்த பதிவோட வாதம் அதுதான். மனுஷ மரணம் தான் சாத்தானோட அதிகாரத்துக்கு திறவுகோலா இருந்துச்சு. அதனால இயேசு மனுஷனாகி அந்த சாவையே அவனுக்கு எதிரா யூஸ் பண்ணிட்டாருன்னு அவங்க லாஜிக் போகுது.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்போ இது இயேசுவே முன்னாடி சொன்னாரா? அந்த பதிவு அதை பத்தி பேசுதா?
பேசுது. யோவான் நற்செய்திக்கு போறாங்க. பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு வசனங்கள்.
சரி.
அங்க இயேசு சொல்றாரு, இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி.
அதிபதினா பிசாசு தானே? அந்த பதிவு அப்படிதானே சொல்லும்.
ஆமா, பிசாசுன்னு தான் அந்த பதிவு சொல்லுது. புறம்பாக தள்ளப்படுவான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது.
உயர்த்தப்படுறதுன்னா சிலுவை மரணம்.
ஆமா, அதை குறிக்குதுன்னு அந்த பதிவு விளக்குது. எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன். அப்போ சிலுவை தான் சாத்தானோட வீழ்ச்சியை கன்ஃபார்ம் பண்ண இடம்னு அந்த பதிவு வாதுறது.
ஓகே, வேற வசனம் இருக்கா?
இருக்கு. அதே யோவான் நற்செய்தியில பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது என்ன நடக்கும்னு இயேசு சொல்றதா அந்த பதிவு காட்டுது.
ம்.
என்ன நடக்கும்?
ஆதியானவர் வந்து நியாயத்தீர்ப்பை குறித்து உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஏனெனில் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டான்.
மறுபடியும் அதே உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டான்னு சொல்றது.
ஆமா, அவனோட அதிகாரம் காலியாயிடுச்சுன்னா அந்த பதிவு அழுத்தமா சொல்லுது. ஒரு காலத்துல அதிபதியா இருந்தான், ஆனா இப்போ இல்ல. அதான் அவங்க பாயிண்ட்.
சரி சரி. அப்போ இந்த அதிகார மாற்றம் முழுசா கன்ஃபர்ம் ஆனதுக்கு ஃபைனலா என்ன ஆதாரம் காட்டுறாங்க?
அதுக்கு அவங்க வெளிப்படுத்தல் ஒன் பாயிண்ட் ஒன் எயிட் வசனத்தை மேற்கோள் காட்டுறாங்க. இதுதான் கிளைமேக்ஸ் மாதிரி அவங்க சொல்றாங்க.
வெளிப்படுத்தல் ஒன்னு பதினெட்டு.
உயிர்த்தெழுந்த இயேசு சொல்றார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதாகாலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமென். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன்.
ஆமா, அந்த திறவுகோள்கள் அதுதான் முக்கியம். அது அதிகாரத்துக்கான அடையாளம் இல்லையா?
கரெக்ட். அந்த பதிவா தான் சொல்லுது. முன்னாடி மரணத்தோட கண்ட்ரோல் பிசாசுகிட்ட இருந்துச்சு. ஆனா இயேசுவோட மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு
அந்த சாவிகள், அதாவது மரணம், பாதாளம் மேல இருக்கிற முழு கண்ட்ரோல்
இயேசுவோட கைக்கு வந்துடுச்சு. அதனால தான் பிசாசு இப்போ கட்டி அந்த காலத்துல வைக்கப்பட்டிருக்கிறதா அந்த பதிவு வர்ணிக்குது.
அப்படியா? ஒரு மரணம் நடக்கணும்னா கூட இயேசுவோட பெர்மிஷன் வேணுமா?
அந்த அளவுக்கு அதிகாரம் இயேசுக்கு மாறிடுச்சுன்னு அவங்க சொல்றாங்க. இது வந்து அதிகார பகிர்வு இல்ல, முழுசா கைமாறிடுச்சுன்னு அந்த பதிவை தெளிவுபடுத்துது.
சரி.
அப்போ இந்த ஒளிப்பதிவு முன்வைக்கிற மொத்த வாதத்தையும் சுருக்கமா சொன்னா இப்படி சொல்லலாம். இயேசுவோட சிலுவை மரணமும் உயிர்த்தெழுதலும் ஒரு பெரிய அதிகார புரட்சி.
ம்.
சாத்தான் கிட்ட இருந்த எல்லா அதிகாரமும், குறிப்பா அந்த மரணத்தின் மேல இருந்த அதிகாரமும் பறிக்கப்பட்டு இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க காட்டுற இந்த வசனங்களின் அடிப்படையில பிசாசுக்கு இப்ப எந்த சக்தியும் இல்ல. இதுதான் இந்த ஒலிப்பதிவோட முடிவு.
சரிதான். ஆக இந்த ஒலிப்பதிவு சில குறிப்பிட்ட வேத வசனங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்து சாத்தானோட அதிகாரம் பத்தி ஒரு திட்டவட்டமான பார்வைய முன்வைக்குது.
ஆமா.
இப்போ நீங்க இந்த விளக்கத்தை கேட்டிருக்கீங்க. அதாவது சாத்தானுக்கு இப்ப துளி கூட அதிகாரம் இல்லைங்கிற இந்த கருத்து உங்களுடைய சொந்த நம்பிக்கை அல்லது ஆன்மீக அனுபவங்களோட எப்படி பொருந்துது?
ம் அது யோசிக்க வேண்டிய விஷயம்.
இல்லனா இது உங்க பார்வைக்கு ஒரு சவாலா இருக்கா அப்படிங்கறது நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கலாம்.
நிச்சயமா.
இந்த ஒரு அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.